அப்ப சுதந்திரம் ஆகல இந்தியா ஒண்ணும். அப்ப இந்தியா ஒண்ணும் சுதந்திரம் ஆகல. யாரும் அவங்க விருப்பத்துக்கு செய்யக்கூடாது.
2 நாட்களுக்கு முன்பு பொன்னேரி பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்த பொழுது திடீர் என்று அங்கு வந்த இந்துத்துவ அமைப்பினர் பிஜேபி சேர்ந்தவர்கள் வந்து இங்கு நீங்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று இவர்களை மிரட்டியிருக்கிறார். இந்த நிலையில் அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெண் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டார். நீங்கள் யார் எங்களை கேட்பதற்கு? உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இது மத சார்பற்ற ஒரு நாடு. சுதந்திர நாட்டில் எங்கள் தெய்வத்தை நாங்கள் சொல்வதற்கு யாரிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்லி பல கேள்விகளை கேட்டு அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார். இது போன்று தைரியம் அநேகருக்கு வர வேண்டும். தொடர்ந்து தமிழகத்தில் இப்படிப்பட்டவர்களை விரட்டி அடிக்க வேண்டியது கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய கடமை. நாட்டில் மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற இவர்களை வேறு அறுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த பிஜேபியை சேர்ந்தவர்களை இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் அடித்து விரட்டி இருக்கிறார்கள். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.
இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேன். ஓ போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறேன். ஓ இன்னும் நான் அறியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேன். போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறேன்.
நாங்க யாரையும் கட்டாயப்படுத்தலையே. நாங்க யாரையும் கட்டாயப்படுத்தலையே. நாங்க யாரையும் கட்டாயப்படுத்தல. நான் யாரையும் கட்டாயப்படுத்தல. நீங்க சபைக்கு வந்துதான் ஆகணும், இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கணும் தான் ஆகணும். நாங்க யாரையும் கட்டாயப்படுத்தலையே.
பண்ண வரல. தப்பு செஞ்சா கண்டிப்பா கேட்பேன்.
என்னம்மா தப்பு செஞ்சோம்?
போதனைகள் பண்ணாதீங்க.
என்ன தப்பு? என்ன தப்பு? யாரும் அடிச்சோமா? குடிச்சுக்கிட்டு ஆடுறோமா நாங்க?
குடிச்சிட்டு ஆட சொல்லுங்க.
சொல்லுங்க.
மத போதனைகள் செய்ய
என்ன தப்பு பண்ண நாங்க?
யார்கிட்ட பர்மிஷன்?
தப்பு பண்ணவங்கள விட்டுட்டு, தப்பு பண்ணவங்கள விட்டுட்டு ஒரு சின்ன நோட்டீஸ் கொடுத்தவங்கள வந்து கேக்குறீங்க.
யாருங்க?
அப்ப சுதந்திர நாடு, சுதந்திர நாடு எடுக்க சொல்றீங்க. அப்ப சுதந்திரம் வாங்கலையா இந்தியா? இந்தியா சுதந்திரம் வாங்கலையா? எதையும் செய்யக்கூடாது நாங்க. அப்ப சுதந்திர நாடு சொல்லாதீங்க. சுதந்திரமே இன்னும் ஆகல. அப்ப இந்தியா ஒண்ணும் சுதந்திரம் ஆகல.
அம்மா, ஒவ்வொருத்தரா பேசுங்க. இந்தாங்க.
அப்ப இந்தியா நாடுக்கு சுதந்திரம் இல்ல.
ஐயா, நான் யாரையும் கெடுக்கலன்னு சொல்ல. ஒரு நிமிஷம். அம்மா, உங்க பதில் கேளுங்க. என்ன கேட்டாரு? என்ன கேட்டாரு? ஐயா, தேச கொடி வச்சுட்டு மத போதனை பண்ண வேணாம் தான் கோரிக்கை.
அண்ணா, இருண்ணா.
யாருங்க தேசத்தை அழிச்சா? யாரு அழிச்சா தேசத்தை?
அப்ப சுதந்திரம் ஆகல இந்தியா ஒண்ணும்.
யாரு அழிச்சா?
அப்ப இந்தியா ஒண்ணும் சுதந்திரம் ஆகல. யாரும் அவங்க விருப்பத்துக்கு செய்யக்கூடாது.
யாரு அழிச்சா? யாரு அழிச்சா? நான் உண்மையில செஞ்சு யாரு அழிச்சா?
அவ்வளவுதான். பேசாத, நீ பேசாத.
இல்ல, பிஜேபி காரன் தான் அழிச்சாங்க, ப்ரூவ் பண்ணுங்க. இல்ல, பிஜேபி அழிச்சான்றீங்க, பிஜேபி காரன் அழிச்சான்னு ஒரு ப்ரூவ் பண்ணுங்க. ஐயா, அவர் தான் கேட்டாரு. அவர் கேட்டதுதான். நான் கட்சி பேர் சொல்லல. தேச கொடி வச்சுட்டு மத போதனை பண்ண வேண்டாம். நான் கேட்டதால தான், நான் கேட்டதால தான் வரேன்.
ஆண்டவர் எனக்கு செய்த நன்மை, நான் செத்து போயிருப்பேன்.
அம்மா, தவறே கிடையாது. இங்க கேளுங்க, உங்க நம்பிக்கை.